tamilnadu த்தில் திராவிட மாடல் ஆட்சி நடப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதப்பட்டாலும் இங்கு பல காவல் நிலையங்கள் லாக்அப் மரணங்கள் மாடலில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இதற்கு அண்மை சம்பவமே சாட்சி. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையம் போலீசார் அடித்தே சாகடிக்கும் அளவுக்கு திருபுவனத்தை அடுத்திருக்கும் அடைக்கலம் காத்த ஐயனார் கோவிலில் காவலாளியாக இருந்த 27 வயது இளைஞன் ajithkumar செய்த குற்றம்தான் என்ன? கோவிலுக்கு வந்த வயதான பெண்மணிக்கு சர்க்கர நாற்காலி கொடுத்து உதவியதோடு அவரை காரில் அழைத்து கொண்டு வந்த பேத்தி கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த பெண் ஓட்டி வந்த காரை பார்க் செய்ய உதவினார் என்பதுதான். காரில் வைத்திருந்த பணத்தையும் 10 பவுன் நகையையும் காணவில்லை என்று அந்த பெண்கள் வாய்மொழியாக கொடுத்த புகாரை அடுத்து விசாரணை என்ற பெயரில் போலீசார் சித்திரவதை செய்து ajithkumarஇன் உயிரையே பறித்து விட்டனர். இதில் கொடூரமான நகைமுரண் என்னவென்றால், அந்த பெண் கோவிலுக்கு வருவதற்கு முன்பு ஒரு ஸ்கேன் சென்டருக்கு சென்று அங்கே நகைகளை கழற்றி வைத்தவர்கள் அங்கிருந்து கிளம்பும் முன்பு நகைகள் இருக்கிறதா என்பதை சரிபார்க்கவில்லை என்பதுதான். விசாரணை என்ற பெயரில் போலீஸ் சித்திரவதையால் உயிரிழக்கும் நிகழ்வுகள் tamilnadu த்தில் தொடர்கதையாக இருக்கிறது. சாத்தான்குளம் ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் போலீஸ் விசாரணையில் இருந்தபோது அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் துடிதுடித்தார். ஆனால் இப்போதோ இந்த வழக்கை மறைக்க 50 லட்சம் பேரம் பேசப்பட்டுள்ளதுதான் திராவிட மாடலா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. எதற்காக அவசர அவசரமாக மறைக்க முற்பட்டார்கள்? திமுக கொடியுடன் வந்த காரில் ajithkumarஇன் குடும்பத்தை ஏற்றிச் சென்றது ஏன் என பல கேள்விகள் எழுந்துள்ளது. திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து கடந்த 4 ஆண்டுகளில் 24 லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. சென்ற ஆண்டு மட்டும் 300க்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகள் கைகால்கள் முறிந்த நிலையில் காவல் நிலையத்திலிருந்து சிறைகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். காவல் நிலைய கழிவறைகளில் போலீசார் வழுக்கி விழுந்து கைகால்களை உடைத்துக் கொள்வது இல்லையே ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் அண்மையில் கூட கோபமாக கேட்டது. இதற்கிடையில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் இளைஞர் ajithkumar காவல் நிலையத்தில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக திண்டுக்கல் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வரும் நிகிதா என்பவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த வழக்கில் அவர் முக்கிய புள்ளியாகவும் கருதப்படுகிறார். தற்போது தாய் சிவகாமியுடன் வசித்து வரும் நிகிதா மதுராபுரம் கோவிலுக்கு சென்றபோதுதான் நகை திருட்டு புகார் வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே ajithkumar மரணம் நிகழ்ந்துள்ளது. நிகிதாவுக்கும் ajithkumarக்கும் 100 ரூபாய் விவகாரத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த நிகிதா நகைகளை காணவில்லை என்று பொய் வழக்கு போட்டதாக கூறப்படுகிறது. அவர் அளித்த புகாரின் பேரில் இவரை விடாதீங்க, கடுமையாக அடித்து உதைத்து விசாரிங்க என்று சொல்லும் அளவுக்கு ஐஏஎஸ் மூலம் போலீசாருக்கு பிரஷர் போட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
யார் அந்த ஐஏஎஸ் என தற்போது சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. பேராசிரியரான நிகிதா 2011ஆம் ஆண்டு அரசு வேலை வாங்கித் தருவதாக மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார். மதுரையில் பதிவாகியுள்ள இந்த எஃப்ஐஆர் நகலும் தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இந்த எஃப்ஐஆரில் 2010ஆம் ஆண்டு அப்போது துணை முதல்வராக இருந்த தற்போதைய முதல்வர் ஸ்டாலினின் நேர்முக உதவியாளர் தமக்கு உறவினர் என்றும் அவர் மூலமாக தம்மால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்றும் கூறியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.